அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். செல்ல குழந்தைகளா, அருமையான சாலிஹீனான குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஜன்னாவின் பெயர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறான். அது எத்தனை இருக்குது தெரியுமா? 9 ஜன்னாவின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நம்ம துவா செஞ்சுக்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நுழைய வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். சில குழந்தைகளா, இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஃபர்ஸ்ட் ஒன் தாருஸ் சலாம், தாருஸ் சலாம். செகண்ட் ஒன் ஜன்னத்துல் ஹுல்த், ஜன்னத்துல் ஹுல்த். தேர்ட் ஒன் தாரல் முகாமஹ், தாரல் முகாமஹ். இப்போ மூணத்தையும் திரும்ப சொல்லுவோமா? தாருஸ் சலாம், ஜன்னத்துல் ஹுல்த், தாரல் முகாமஹ். அடுத்தது ஃபோர்த் ஒன் ஜன்னத்துல் மஅவா, ஜன்னத்துல் மஅவா. அடுத்தது ஃபிஃப்த் ஒன் ஜன்னத்து அதன், ஜன்னத்து அதன். அடுத்தது சிக்ஸ்த் ஒன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். இப்போ திரும்ப சொல்லுங்கள். ஜன்னத்துல் மஅவா, ஜன்னத்து அதன், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அடுத்தது செவன்த் ஒன் ஜன்னத்துன் நயீம், ஜன்னத்துன் நயீம். அடுத்தது பாருங்க, மக்காமுன் அமீன், மக்காமுன் அமீன். அடுத்தது லாஸ்ட் ஒன் மக்அது சித்க், மக்அது சித்க், மக்அது சித்க். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த 9 பெயர்களையும் நல்லா மனப்பாடம் பண்ண போகிறோம். ஓகேவா? திரும்ப சொல்வோமா? தாருஸ்ஸலாம், ஜன்னத்துல் ஹுல்த், தாரல் முகாமா, ஜன்னத்துல் மஅவா, ஜன்னத்து அதன், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துன் நயீம், மகாமுன் அமீன், மக்அது சித்க். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.